நிறைய நடிகைகள் இவர் விரும்பினாங்க சிவகுமார் சார். அப்போ வந்து அவ்வளோ அழகாக இருப்பார், விரும்பினாங்க. ஆனால் அவர் விரும்பலை. தன்னுடைய சமூகத்தை சார்ந்த ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணணும்னு விரும்பினார். அதே மாதிரி தான் போயிட்டு கிராமத்தில் லட்சுமி அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்தார். இன்றைக்கி வரைக்கும் அவங்க லைஃப் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவர் வந்து பயங்கர கோபக்காரர் கூட. 5 நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னா தூக்கி வீசிட்டு போயிட்டே இருப்பார். ஆட்டோ, அதாவது கார் வரலன்னா ஆட்டோவிலே ஏபிஎம் வரைக்கும் வந்திருப்பார் நடிக்க, அந்த அளவுக்கு. அதனால் இவர் என்ன நினைச்சார்னா, அவருடைய மகனு, மூத்த மகனுக்கும் தன்னுடைய சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை தான் கல்யாணம் பண்ணணும் பார்த்தார். இவர் ஜோதிகாவை லவ் பண்ண ஆரம்பிச்சார். முதல் படத்துலேருந்து இவங்க லவ் பத்துக்கிச்சு, ஆனால் யாருக்கும் தெரியாது. முதல் படத்தில் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க முதல் படத்துலேருந்து அவங்களுக்கு பிடிச்சி போச்சு, அவங்களுக்குள்ள லவ் நடந்தது. அது போக போக கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேலே விஜயகாந்த் சார் வந்து அப்போது வந்து தலைவராக இருந்தார் நடிகர் சங்கத்தில். அவர்கிட்ட போய் வந்தால் சொன்னார். நான் இன்றைக்கி விஜயகாந்த் சாருடைய இவர் பேசி போன அப்புறம் கொஞ்ச நாள் நேரம் கழித்து நான் அந்த பக்கம் போனேன். அவருடைய வாழ்க்கை வரலாறு எழுதிட்டு இருந்தேன். அதுக்காக போயிருக்கும்போது இப்போ தான் வந்தார், அவர் கற்றுட்டு போனார். அவருடைய பையன் லவ் பண்ணுறது, ஜோதிகாவை லவ் பண்ணுறது பிடிக்கவே இல்லையா, எப்படியாவது அவங்க பிரிங்க, பிரிங்க கேப்டன், என்ன நீங்கள் அப்படின்னு சொன்னார் அப்படிங்கிற மாதிரி suriya பிடிவாதமாக இருந்தார். கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதே சிவகுமார் சார் வந்து அவருடைய 75வது பிறந்த நாளுக்கு நான் ஒரு பேட்டி எடுக்க போனேன். அப்போது என்ன சொன்னார்னா, உங்கள் மருமகள், மூத்த மருமகளுக்கு சொல்லுங்க அப்படின்னு. நானே தேடி இருந்தார் கூட அப்படி கிடைச்சிருக்காது, அந்த அப்படி ஒரு அன்பான மகளாக எனக்கு கிடைச்சாங்க அப்படின்னு சொல்லி பாராட்டியிருந்தார். சில நேரங்களில் சின்ன சின்ன உரசல்கள் வந்துடும். ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொல்லுவோம், அல்லது ஏதாச்சும் சொல்லுவாங்க, இதை ஏன் பண்ணிவிட்டு அதை பண்ணுங்க, அது சரியில்லை, இல்லை இது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை மாறும்போது கொஞ்சம் டக்குன்னு இதாகிடும். சிலர் வந்து அவங்க ஏற்கனவே ஒரு ஆர்டிஸ்டாக இருக்காங்க, இப்போ ஃபேமஸான ஆளாக இருக்காங்க. ஒரு சாதாரண குடும்பத்துலேருந்து வந்து அது தெரியாது. ஏன்னா குடும்ப பெண்ணாக இருக்கும்போது, குடும்ப பெண் எல்லாமே இவங்க குடும்ப பெண் தான். ஒரு சாதாரண குடும்பத்துலேருந்து வரும்போது நீங்கள் எல்லாமே மாமனார் மாமியாரை ஒட்டி தான் நீங்கள் அவங்களோட சார்ந்து தான் வாழணும்னு வைப்பாங்க. இவங்க அப்படி கிடையாது இல்லை. இவங்க வந்து ஒரு இண்டிவிஜுவலாக அவங்க ஒரு பெரிய ஹீரோயினாக இருக்காங்க, இவர் ஒரு பெரிய ஹீரோ, தனியாக இருப்போமே அப்படின்னு விரும்புவாங்க. ஏற்கனவே அமைதியான சாமியார் இவர், ரொம்ப அமைதியாக இருப்பார், பேச மாட்டார். suriya சினிமாவுக்கு வந்து தான் சிம்ரானுக்குள்ள முத்தம் கொடுக்குற காட்சியிலே இப்போ 17 20 டேக் வாங்கினவர். மொத்தமாக இருந்தால் 20 டேக்லேயே தப்பு தப்பாக முத்தம் கொடுத்து 20 30 டேக் எடுத்திருப்பாங்க, தப்பு தப்பாக முத்தம் கொடுத்து. ஆனால் இவர் வந்து தயங்கிட்டு வேத்து கொட்டி இது பண்ணி, அட போயா நானே முத்தம் கொடுத்துறேன்னு அந்த கடைசியில் சிம்ரானே இவங்களுக்கு முத்தம் கொடுத்து அந்த சீன் முடிச்சான்னு வைங்க. அந்த மாதிரி ஒரு
Real one நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மூத்த பத்திரிகையாளரான திரு shabitha joseph அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
jothika 100 கோடி ரூபாயில் ஒரு வீடு கட்டி ஈசிஆரில் வந்து தனி குடித்தனம் வந்து போகிறதா வந்து தகவல் வந்து கிடச்சிருக்கு. இப்போ நார்மலாக சிவகுமார் ஃபேமிலி வந்து பிரபு சாரோட ஃபேமிலி மாதிரி தான், கூட்டு குடும்பமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு குடும்பம். தற்பொழுது தனி குடித்தனத்திற்கு போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவெடுத்ததற்கு என்ன காரணம்?
இல்லை, இவங்க இப்போது முடிவெடுக்கலை. முன்னே வந்து கல்யாணத்து சமயத்துலேயே இவங்க வந்து அந்த வீடு சின்ன வீடு தான், பெரிய, ஆமாம், ஒரு பெரிய வீடு கிடையாது.
இப்போ கல்யாணம் ஆகியே ஒரு 19 வருஷம் கிட்ட இருக்குமே சார்.
வீடு இப்போ போனீங்கன்னா நான் ஃபுல்லாக பார்த்துருக்கேன், பெரிய வீடு கிடையாது. அது ரொம்ப பெரிய வீடு கிடையாது. ஒரு 3 ஃபேமிலி இருக்க முடியாது. கார்த்திக்கோட ஃபேமிலி இங்கே தான் இருக்குது, இவருடைய ஃபேமிலி. அது தாண்டி இவங்களுக்கு வந்து இவருக்குன்னு அந்த ஓவியருக்கு ஓவியம் வைக்க ஒரு இந்த மாதிரி ஒரு ரூம் இருக்குது, ஓவியம் வைக்க புக்ஸ் வைக்க ஒரு ரூம் இருக்குது, ஹால் இந்த அளவுக்கு ஒரு பெருசாக இருக்குது. நீங்கள் மேலே 2, 3 கட்டினா தான் உண்டு. கட்டியிருக்காங்க, மேலெல்லாம் போய் கட்டி இந்த சைடில் இந்த சைடெலாம் கட்டி கொஞ்சம் விரிவுபடுத்தியிருக்காங்க. அந்த சமயத்தில் ஆனாலும் கூட இது ரொம்ப சின்ன வீடு தான் நினச்சி நம்ம கல்யாணம் ஆகிட்டு கொஞ்சம் காலத்தில் அங்கே இருந்தாங்க. அதுக்கு பிறகு தான் இவங்க அடையார் பக்கத்தில் வந்து ஒரு பெரிய பங்களா ஒன்று கட்டினாங்க. ஒரு ஏறக்குறைய 100 கோடி ரூபாய்க்கு ஒரு பெரிய பங்களா அவருடைய மனைவிக்காக கட்டினார். இவர் லவ் பண்ணிகிட்ருக்கிற ஜோதிகாவுக்காக கட்டின வீடு தான் அவர் கட்டினார். இவர் பார்த்து பார்த்து கட்டினார். இப்போ விஜய் எப்படி ஃபாரின்ல ஒரு நடிகருடைய வீட்டை பார்த்துட்டு வந்து அந்த பேட்டர்ன்லேயே கட்டினார் ஒரு வீடு. அந்த மாதிரி இவரும் வந்து அவர் லவ் பண்ணுற பெண்ணுக்காக ஒரு அழகாக ஒரு வீடு கட்டி அங்கே குடியேறினாங்க. ஆனால் அவங்களுக்கும் அவங்க அப்பாவுக்கும் பெரிய இது வரல. சரி ஓகே, நீங்கள் வந்து இந்த சின்ன வீடு கொஞ்சம் சின்னதாக இருக்குது, இதில் இருக்க முடியாது அப்படின்னு அவங்களுக்கும் குழந்தையெல்லாம் பிறக்கும்போது அங்கே தான் இருந்து அங்கே இருந்தால் வந்து அவரே சிவகுமார் சார் அங்கேயே போயிட்டு அந்த அடையாருக்கு போயிட்டு அதனுடைய பேரனை பேத்தியை ஸ்கூலுக்கு அவர் தான் கூப்பிட்டுட்டு போவார். பெரும்பாலும் ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போவார். பேக் இவர் தான் பிடிச்சிட்டு வருவார். அவர் ஜாலியாக சுற்றிட்டு போவார், நடந்து போயிட்டுருப்பார். சில நேரங்களில் இவரை suriya அப்படியே நீ பேக் வாங்கிடா அப்படி, தாத்தா எடுத்துகிட்டு வர்றார்ல உனக்கு எதுக்கு அப்படிம்பார். அவன் கொஞ்சம் சுட்டியான பையன், தாத்தா மாதிரி ஓவியம்லாம் வரையக்கூடியவர். அந்த ஃபேமிலியில் எல்லோரும் ஓவியம் வரைவாங்க. சிவகுமார் வரைவார், அவருடைய suriya வரைவார், கார்த்திக் வரைவார். இப்போ பேரனும் கொஞ்சம் நல்லா வரைவார் ஓரளவு. வரைஞ்செல்லாம் காட்டும்போது தாத்தா உன்னை விட நல்லா வரைஞ்சிருக்கேன் பார்த்தியா அப்படிம்பார். ஆமாடா ஆமாடா அப்படிம்பார். அதனால் பேரன்லாம் அதனால் வந்து நீ சரியாக வரையலைன்னு சொல்ல முடியாதுல்ல, அதனால் அவரை நல்லா பேரனை கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுவார். அவர் வந்து என்னென்னா, இவர் சிவகுமார் சாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஒரு கண்டிப்பு இருக்கும், பர்ஃபெக்ஷன் எல்லாத்துலேயும். 5 மணிக்கு நீங்கள் வர்றேன்னு சொல்லிட்டீங்கன்னா கரெக்டாக 5 மணிக்கு அங்கே இருக்கணும். 5:10க்கு வந்தாலும் உங்களுக்கு பேட்டி கிடையாது, போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன்.
சார் எப்படி சார் இந்த பர்ஃபெக்ஷன் ஜோதிகாட்ட இல்லையோ?
இல்லை எல்லார்ட்டையும் அதை எதிர்பார்ப்பார், எல்லார்ட்டையும் எதிர்பார்ப்பார். இப்போ நாங்கள் நீங்கள் நம்ம வந்து ஒரு சப்போஸ் நாங்கள் ஒரு பேட்டிக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுறீங்கன்னா எந்த மாதிரி பேட்டின்னு கேட்பார்.
உங்களுக்கு வந்து சினிமா சார்ந்தால், நடிகை சார்ந்தால், இது இந்த பேட்டர்ன் சார், ஓகே. எத்தனை பக்கம் வருவாருன்னு கேட்பார். ஒரு 4 பக்கம் வரல வர மாதிரி இருக்கும் சார், ஒரு 10 கேள்வி இருக்கும். சரி, இந்தந்த ஃபோட்டோ அவர் இது கேள்வி கேட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து வச்சுருவார். இந்த பேட்டிக்கு இந்தந்த ஃபோட்டோ பயன்படுத்தலாம்னு வச்சுக்குவார். நீங்கள் போய் சில ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அதை தாண்டி உட்காந்து பேசும்போது சில வெளிப்படையாக நிறைய விஷயம் சொல்லுவார். வெளிப்படை எம்ஜிஆர், இந்த நடிகை அந்த நடிகை, அதெல்லாம் வெளிப்படையாக பேசுவார். ஆனால் எல்லாமே ஒரு முறைப்படி கரெக்டாக இருக்கணும். அந்த நேரத்துக்கு வரணும், பேசணும் அப்படின்னு. நானே ஒரு முறை ஒரு பேட்டியில் பேசும்போது இதில் தான் கேட்டேன், நீங்களும் suriya சாரும் அப்பா மகனாக நடிப்பீங்களா சார் அப்படின்னு. என்ன கேள்வியெல்லாம் கேட்குற நீ அப்படின்றாரு. அன்றைக்கி வந்து அதே இங்கே பிரசாத் லெவலில் படத்தோட ப்ரெஸ் மீட் நடக்குது. மேலே இதே ஏறி இப்போ உட்காந்து பேசும்போது சொல்கிறாரு, இந்த குமுதங்காரங்க என்னென்னமோ ஏடாகலாம் கேட்பாங்க, நீங்களும் உங்கள் பையனும் சேர்ந்து நடிப்பீங்களான்னு கேட்குறாங்க, இப்படியெல்லாம் முடியுமா அப்படி இப்படின்னாரு. பார்த்தா ஒரு 6 மாதம் கழித்து அவங்களே சேர்ந்து நடித்தாங்க. என்ன சார் இப்போ சேர்ந்து நடிச்சிட்டீங்க, போடா அப்படி அப்படி போய் அவர் கொஞ்சம் ஜாலியாக இருப்பார். கொஞ்சம் ஜாலியான, அதாவது ஒரு ஒவ்வொருத்தரும் ஒரு பதிவு பண்ணியிருப்பார். நீங்கள் வரும்போது உங்கள் ஒரு 10 வருஷம் கழித்து வந்தாலும் கூட உன் கிராஃப் இப்படி இருந்துச்சு, ஏன் இப்படி இப்படி இருக்குது அப்படிம்பார். முன்னே இப்படி தான் கிராஃப் வச்சுருந்தேன், இப்படி தான் வச்சுருப்பேன், இந்த மாதிரி எல்லாமே எல்லாத்துலேயும் ஒரு முறைப்படி. இப்படி மகனே நாளைக்கு ஏதாச்சும் அவர் மகன் அவர் suriya வந்து இங்கே இந்த இடத்துல இவரை பற்றி பேச போகிறேன்னா இதை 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 பற்றி சேர்த்துக்கோ அப்படின்னு அந்த நோட்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருவார். அந்த அளவுக்கு உள்ளவர். அந்த மாதிரி வந்து இவர் வந்து தன்னுடைய கல்யாணத்தை வந்து ஒரு நடிகையெல்லாம் நிறைய நடிகைகள் இவர் விரும்பினாங்க. சிவகுமார் சார் அப்போ வந்து அவ்வளோ அழகாக இருப்பார், விரும்பினாங்க. ஆனால் அவர் விரும்பலை. தன்னுடைய குடும்ப தன்னுடைய சமூகத்தை சார்ந்த ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணணும்னு விரும்பினார். அதே மாதிரி தான் போயிட்டு கிராமத்தில் லட்சுமி அம்மாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்தார். இன்றைக்கி வரைக்கும் அவங்க லைஃப் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவர் வந்து பயங்கர கோவக்காரர் கூட. 5 நிமிஷம் லேட் ஆயிடுச்சுன்னா தூக்கி வீசிட்டு போயிட்டே இருப்பார். ஆட்டோ, அதாவது கார் வரலன்னா ஆட்டோவிலே ஏபிஎம் வரைக்கும் வந்திருப்பார் நடிக்க, அந்த அளவுக்கு. அதனால் இவர் என்ன நினச்சார்னா, அவருடைய மகனு, மூத்த மகனுக்கும் இப்போ இவருக்கும் தன்னுடைய சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை தான் கல்யாணம் பண்ண பார்த்தார். இவர் ஜோதிகாவை லவ் பண்ண ஆரம்பித்தார். முதல் படத்துலேருந்தே இவங்க லவ் பற்றுக்கிச்சு. ஆனால் யாருக்கும் தெரியாது. முதல் படத்தில் ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. முதல் படத்துலேருந்து அவங்களுக்கு பிடிச்சி போச்சு, அவங்களுக்குள்ள லவ் நடந்தது. அது போக போக கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருந்தது. ஒரு கட்டத்துக்கு மேலே பத்திரிகையாளர்கள் கசிய விட்டுட்டாங்க. ஏன்னா சில எப்படின்னா சில இடங்களில் வந்து இவங்க அவுடோர் போகிறாங்கன்னா இவர் என்ன பண்ணுவார்னா, அவங்க டான்ஸ் மாஸ்டரோ ஒரு பெரிய மாஸ்டர்கிட்ட வந்து அவங்கள கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க, ஒரு லவர்ஸுங்கனால. அதே மாதிரி jothika அவுடோர் போகும்போதெல்லாம் இவங்க அந்த டான்ஸ் மாஸ்டர் இவங்ககிட்ட வந்து டைரக்டருக்கு கூப்பிட்டு கொஞ்சம் அவங்கள ஜாக்கிரதையாக பார்த்துங்க, இது பார்த்துங்கன்னு சொல்லியிருப்போம். இதை வந்து கசியும் போது நாங்கள் பத்திரிகையாளர்களை வந்து லவ் பண்ணுறாங்க 2 பேருமே, இந்த லவ் வரவேற்கத்தக்கதுன்னு பெருசாக ஜனங்களும் ஏற்றுக்கிட்டாங்க. ஜனங்களும் வந்து இவங்களுக்கு சேரணும் அப்படின்னு. ஆனால் இவருக்கு பிடிக்கவே இல்லை, சிவகுமார் சாருக்கு பிடிக்கவே இல்லை. பல வகையில் சொல்லி பார்த்தாரு, இல்லை நம்ம சமூகத்தில் போய் கோயம்புத்தூரில் கல்யாணம் பண்ணலான்னு கேட்கல. பல வகையில் பார்த்தாரு, டென்ஷன் ஆகிட்டு கட்டினாரு திட்டினாருலாம் கேள்விப்பட்டிருக்கோம். எங்கேயுமே முடியல. அப்புறம் விஜயகாந்த் சார் வந்து அப்போது வந்து தலைவராக இருந்தார் நடிகர் சங்கத்தில். அவர்கிட்ட போய் வந்தால் சொன்னார். நான் இன்றைக்கி விஜயகாந்த் சாருடைய இவர் பேசி போன பிறகு கொஞ்ச நாள் நேரம் கழித்து நான் அந்த பக்கம் போனேன். அவருடைய வாழ்க்கை வரலாறு எழுதிட்டு இருந்தேன். அதுக்காக போயிருக்கும்போது இப்போ தான் வந்தார், அவர் கற்றுட்டு போனார், அவருடைய பையன் லவ் பண்ணுறது, ஜோதிகாவை லவ் பண்ணுறது பிடிக்கவே இல்லையா, எப்படியாவது அவங்க பிரிங்க, பிரிங்க கேப்டன், என்ன நீங்கள் அப்படின்னு சொன்னார் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணையும் திட்டி சொன்னதாகவும் சொல்லியிருப்பார். அது சொன்னார் விஜயகாந்த் சார். நான் சொன்னேன், எதுக்கு சார் நீங்கள் பிரிக்க போகிற? நான் எதுக்குங்க சார், ரெண்டு பேரும் சேர்ந்த சந்தோஷமாக இருக்கட்டும் விடுங்க, நான் காதில் வாங்கி விட்டுட்டேன் அதோடு அப்படின்னார் விஜயகாந்த் சார். இது இந்த மாதிரி தான் பல இடங்களை முயற்சி பண்ணி முடியலை. அதுக்கு பிறகு வந்து இவங்க ஒரே suriya பிடிவாதமாக இருந்தார், கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதே suriya இவர் சிவகுமார் சார் வந்து அவருடைய 75வது பிறந்த நாளுக்கு நான் ஒரு பேட்டி எடுக்க போனேன். அப்போது என்ன சொன்னார்னா, உங்கள் மருமகள், மூத்த மருமகள் சொல்லுங்க அப்படின்னு. நானே தேடி இருந்தார் கூட அப்படி கிடைச்சிருக்காது, அப்படி ஒரு அன்பான மகளாக எனக்கு கிடைச்சாங்க அப்படின்னு சொல்லி பாராட்டியிருந்தார்.
பட் அதுக்கப்புறம் சில மனஸ்தாபம்.
இது ஆமாம். அதுக்கு பிறகு என்னென்னா மறுபடியும் உங்களுக்கு அந்த இவங்க வீடு மாறி போகிறாங்களே, அதுக்கு பிறகு மும்பைக்கு போனாங்க. இவங்க நடிக்க வந்தாங்க. மறுபடியும் நடிக்க வரும்போது உங்கள் ஒரு குறிப்பிட்ட அந்த 36 வயது நிலை, அப்புறம் வந்து அந்த மகளிருக்காக அந்த மாதிரி சில படங்கள், எது ஒரு ராட்சசி, இதெல்லாமே ஒரு ஃபேமிலி ஓரியன்டான படங்கள் அது மாதிரி பண்ணாங்க. ஆனாலும் எதுக்கு நடிக்க அப்படின்லாம் லேசாக சொல்லியிருப்பார், அதை விட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு இவங்க வந்து இங்கே அடிக்கடி இந்த மாதிரி நடிக்க வேண்டாம், அது வேண்டாம் அப்படின்னு ஏதாவது சொல்லுவார். அதனால் அவங்க வந்து என்ன பண்ணாங்க, மும்பைக்கு போனாங்க. இடையில மும்பையில் அவங்க ஃபேமிலி இருக்குது. இவங்க அவங்க அக்கா, 2 அக்கா இருக்காங்க. இவங்க தான் 2 அக்காக்களுக்கு அவங்களுக்கு ஒரு அக்கா கல்யாணம் ஆயிடுச்சு, நக்மா கல்யாணம் ஆகலை, இங்கே இருக்காங்க. அண்ணன் தம்பி இருக்காங்கன்னு நினைக்கிறேங்க. ஃபேமிலி அங்கேயே இருக்குது. அங்கேயே போயிட்டு இவங்க வந்து கணவருக்காக முயற்சி பண்ணாங்க. கணவருக்காக ஒரு படம், அந்த சூரரை போற்று, அதை வந்து எடுத்து அதுங்க பெருசாக போகல. அதுக்கு பிறகு கருணான்னு ஒரு படம் பண்ணாங்க. அந்த படம் வந்து அப்படியே பேச்சுவார்த்தையிலே முடிஞ்சிருச்சு அது. ஆனால் அங்கே என்னென்னா, நீங்கள் வந்து மும்பையில் இருக்கணும்னா அங்கே இருக்கணும். உங்களுக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருந்தால் தான் மும்பையில் சில படங்களை பாலிவுட்டில் பண்ண முடியும். அதனால தான் இவங்க ஃபேமிலி பேக்ரவுண்டு இருக்கிறனால கணவருக்காக சில முயற்சி பண்ணாங்க, முடியலை. ஆனால் இவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு. இவங்க வாய்ப்பு கிடைச்சி சில ஷூட் பண்ணும்போது சில கொஞ்சம் அந்த காஸ்டியூம் கொஞ்சம் அப்படியே எப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு பேச்செல்லாம் வந்துச்சு. அப்போது கொஞ்சம் சத்தம் போட்டார், ஏன் என்னப்பா இது பண்ணுறீங்க, எதுக்கு ஆசை உங்களுக்கு, காசெல்லாம் வச்சுருக்கீங்களே, என்னத்துக்கு சம்பாரிச்சு என்ன பண்ண போறீங்க? ஏன்னா அவர் சிவகுமார் சார் வந்து அவர் வாங்கின சம்பளமே கம்மியாக தான் வாங்கினார். சின்னப்பா தேவரே, எப்பா ஆட்டுக்கார மேலே சூப்பராக போச்சுப்பா, உனக்கு 50,000 ரூபாய் சம்பளம் தான். தேவரையா வேண்டாம் வேண்டாம், எனக்கு நீங்கள் 30 கொடுங்க போகிறோம் பாரு. இப்படிப்பட்ட ஆள் அவர். அதனால் கடைசி வரைக்கும் சம்பளத்தை ஏற்றுக்கல, பேராசை எனக்கு வேண்டாம், இவ்வளோவே போகிறோம், எனக்கு கொடுக்குறதே போகிறோம் அப்படிம்பார். அந்த மாதிரி. ஆனால் இவங்க வந்து சம்பளம் ஏறிட்டே போயிடுச்சுல. இப்போ அவருடைய சம்பளம் 40 கோடின்னு நினைக்கிறேன் சூர்யாவுக்கு, அவருக்கு 20 கோடின்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி அவங்களுக்கு மேடமுக்கு அவங்க 5 கோடி 6 கோடி ரூபா நினைக்கிறேன் சம்பளம். இது கோடிகளில் போயிடுச்சு. அப்போது வந்து நீங்கள் பாலிவுட் போன பிறகு அங்கே பாலிவுட்டில் ஸ்டைலே வேறு, தமிழ்நாட்டு ஸ்டைல் கிடையாது. யாரை வந்தாலும் ஒரு ஹக் பண்ணி கட்டி பிடிச்சி ஒரு உம்மா கொடுத்துக்குவாங்க பாலிவுட்டில். அதே மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் காஸ்டியூம் எல்லாம் போட்டு கொஞ்சம் மாடர்னாக போட்டு தான் சுற்றுவாங்க அங்கே நடிக்கிற. அதே மாதிரி இவங்க சமீபத்தில் கூட நம்ம பேசியிருப்போம்னு நினைக்கிறேன், ஒரு கோலமாவு கோகிலா மாதிரி ஒரு படத்தில் இவங்க நடித்த ஒரு இதில் வெப் சீரியஸில் நடித்தாங்க. அந்த வெப் சீரியஸில் கொஞ்சம் கிளாமராக இருந்துச்சு அது காஸ்டியூமு, அப்புறம் பேசுகிற டைலாக்லாம் கொஞ்சம் கிளாமராக இருந்தது. அதுக்காக அவர் கொஞ்சம் கூப்பிட்டு கண்டிச்சார் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டோம். அது எந்த அளவுக்குன்னு தெரியல. அதுக்கு பிறகு அந்த ஒரு வெப் சீரியஸ்னால் இங்கே இவங்க பண்ணாங்களே, நயன்தாரா பண்ண அந்த வெப் சீரியஸ் தான். அந்த மாதிரி தான் ஒரு கஞ்சா விற்கிற ஒரு பெண் மாதிரி, விற்கிறது இல்லை, அதை கொண்டு போய் கடத்தி கொடுக்குறாங்களே இவங்களே, அந்த மாதிரி என்னோட கேரக்டர் அது. அதை இது பண்ணாங்க. அது பிறகு வந்து இவங்க பாலிவுட்லேயும் தங்கலை, அங்கே வந்து இவங்க அங்கே போனாங்க. ஒரு வருஷம் கிட்டே இருந்தாங்க. அவங்க என்ன நினச்சாங்கன்னா ஃபுல்லாக அங்கேயே தங்கிடுவாங்க போல் இருக்கு அப்படின்னு தான் இங்கே நினச்சாங்க. அப்புறம் பேரனை பேத்தியெல்லாம் பார்க்க முடியாத சூழ்நிலை இருக்குமேன்னு அவர் கொஞ்சம் வருத்தப்பட்டார். ஏன்னா மூத்த மகனுடைய பையன் பேர் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த குடும்பத்தினுடைய முதல் வாரிசு இல்லையா, அந்த ஒரு பாசமெல்லாம் இருக்கும். அந்த பாசத்தோடு தான் அவர் நினச்சிட்டு இருப்பார். அதுக்கு பிறகு ஒரு வருஷம் கழித்து அங்கேருந்து வந்துட்டாங்க.
இப்போ இந்த மாதிரியான மனக்கசப்புகள் தான் தனி வீடு போகிறதுக்கு ஒரு இதாக அமையுதா?
இல்லை, ஒரு சின்ன சின்ன சில நேரங்களில் சின்ன சின்ன உரசல்கள் வந்துடும். ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொல்லுவோம் அல்லது ஏதாச்சும் சொல்லுவாங்க, இதை ஏன் பண்ணிவிட்டு அதை பண்ணுங்க, அது சரியில்லை, இல்லை இது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை மாறும்போது கொஞ்சம் டக்குன்னு இதாகிடும். சிலர் வந்து அவங்க ஏற்கனவே ஒரு ஆர்டிஸ்டாக இருக்காங்க, இப்போ ஃபேமஸான ஆளாக இருக்காங்க. ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து வந்து அது தெரியாது. ஏன்னா குடும்ப பெண்ணாக இருக்கும்போது குடும்ப பெண் எல்லாமே இவங்க குடும்ப பெண் தான். ஒரு சாதாரண குடும்பத்திலேருந்து வரும்போது நீங்கள் எல்லாமே மாமனார் மாமியாரை ஒட்டி தான் நீங்கள் அவங்களோட சார்ந்து தான் வாழணும்னு வைப்பாங்க. இவங்க அப்படி கிடையாது இல்லை, இவங்க வந்து ஒரு இண்டிவிஜுவலாக அவங்க ஒரு பெரிய ஹீரோயினாக இருக்காங்க, இவர் ஒரு பெரிய ஹீரோ, தனியாக இருப்போமே அப்படின்னு விரும்புவாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள இப்போ அந்த இப்போ சமீபத்தில் ஒரு ஃபாரின் டூர் வந்தாங்க. அந்த ஃபாரின் டூர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்டியூமெல்லாம் ரொம்ப கிளாமரான காஸ்டியூம் போட்டு ஃபுல்லாக சுற்றிட்டு போயிட்டு வந்தோம். அது ஒரு கணவன் மனைவிக்கான இது, அதை வந்து நம்ம தப்பாக சொல்லவும் முடியாது. அது அவங்களுடைய ஃப்ரீடம். அது போயிட்டு வந்தாங்க. அது இது சில நேரங்களில் இது அந்த காஸ்டியூம் யாராவது அவர் பேச மாட்டார் சார், யாராவது சில பேர் போவாங்களே பேசுவாங்க, இல்லை ஃபோன் பண்ணிட்டு என்ன ஆமாம் அந்த இந்த மாதிரி என் காஸ்டியூம் போட்டு சுற்றுறாங்களே, ஏன் நீங்கள் பார்க்க மாட்டீங்களா, கேட்க மாட்டீங்களா, என்ன சொல்ல முடியும்?
அது அவரு கொஞ்சம் அவமானம்.
அது அவங்களுடைய ஃப்ரீடம். கணவன் மனைவிக்குள்ளே அவங்க இருக்கிற ஃப்ரீடம். கணவனே ஓகேன்னு சொல்லும்போது அவர் ஓகே போடுறாங்க அது காஸ்டியூம். இதை இவர் என்ன சொல்ல முடியும், பாவம் இவர் இந்த மாதிரி மாட்டிக்குவார். சரி சொல்கிறேன் அது அது வந்து அப்படி சில நேரம் டக்குனு கோபம் வந்துடும் அவருக்கு, பயங்கர கோபம் வரும், பயங்கர கோபி. அதான் சொல்லுவார், என் மனைவி என்னை தாங்கிட்டா பாருங்க, அடுத்த ஜென்மத்தில் அவள் தாயாக பிறந்து நான் அவளுக்கு சேவை பண்ணணும் அப்படிம்பார். அந்த அளவுக்கு கோவப்படக்கூடிய ஆள் அவர். அதனால் அந்த கோபம் வர்றவங்க ஏன்னா டக்குன்னு ஏதாச்சும் வார்த்தை சொல்லிடுவாங்க. இது தயங்க நடக்கிற எல்லா விஷயமும் நடக்கிறது தான். அதனால் இப்போ வந்து இவங்க வந்து இந்த வீட்டை இந்த வீடு இருக்குது, ஆனாலும் கூட அந்த இன்னொரு வீட்டுக்கு அந்த ஈஸியாக அந்த பக்கம் போகிறாங்க, அந்த கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு.
ஈஸியாக
இங்கே அடையாறில் இன்னும் கொஞ்சம் இந்த இது கட்டிட்டு வர்றாங்க போகல, அந்த மெட்ரோ கிட்ரோ வந்தனால இப்போ பயங்கர பாதிப்பு அவங்களுக்கு, உள்ளே போகவோ வரவோ இது இருக்குது. அதனால் ஈஸியாக போகிறாங்களா என்னன்னு தெரில, அதுக்காகவும் இருக்கலாம். ஏன்னா ஃபேமிலிக்குள்ளே அவங்களுக்குள்ள ஒரு நல்ல நட்பு இருக்குது. ஆனாலும் கூட அவர், அதாவது சூர்யாவுக்கும் ஒரு சில நேரங்களில் அவருடைய அப்பாவுடைய மாடலாக இவர் இருக்காருன்னு சொன்னாலே பிடிக்காது அவருக்கு. ஒரு முறை பேச்சு வாக்கில் suriya சார் உங்கள் அப்பா மாதிரியே இருக்கீங்க சார் அப்படின்னு. அதுதான் சார் எனக்கு பாதிப்பு அப்படிம்பார். ஏன்னா அவருடைய காஸ்டியூம் அவருடைய கேரக்டரே வேறு, ரொம்ப சாஃப்டாக இருந்து சாஃப்டாக நடித்து அப்படியே போயிட்டார். ஆனால் இவருக்கு ஒரு பரபரப்பான ஒரு ஹீரோ வந்த பிறகு ஒரு பரபரப்பு வேறு வரணும். இவர் அமைதி, ஏற்கனவே அமைதியான சாமியார் இவர். உம்மங்க உம்முன்னு இருப்பார், ரொம்ப அமைதியாக இருப்பார், பேச மாட்டார் suriya. சினிமாவுக்கு வந்து தான் இது இதான நான் சொன்னேன்ல, ஒரு முறை சிம்ரானுக்குள்ள முத்தம் கொடுக்குற காட்சியிலே இப்போ 17 20 டேக் வாங்கினவர். மொத்த மாதிரி இருந்தால் 20 டேக்லேயே தப்பு தப்பாக முத்தம் கொடுத்து 20 30 டேக் எடுத்திருப்பாங்க, தப்பு தப்பாக முத்தம் கொடுத்து. ஆனால் இவர் வந்து தயங்கிட்டு வேத்து கொட்டி இது பண்ணி அட போயா நானே முத்தம் கொடுத்துறேன்னு அந்த கடைசியில் சிம்ரானே இவங்களுக்கு முத்தம் கொடுத்து அந்த சீன் முடிச்சான்னு வைங்க. அந்த மாதிரி ஒரு இதாக உள்ளவர். அவங்க அப்பாக்கிட்டேருந்து அந்த பழக்கம் இருக்கு இல்லையா, அந்த பழக்கத்தில் அப்படியே கொஞ்சம் கண்டிஷனாக அப்படியே கொஞ்சம் நடுங்கிய ஓரமாக நிற்கிறது இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் தாண்டி இப்போது பரபரப்பான ஒரு ஹீரோ வரணும்னு நினைக்கிறாரு. அது வந்துட்டார் இப்போது அவர்.
அதான் தனி குடித்தனம் எல்லாம்.
தனி தனி குடித்தனம் போகும்போது அவங்களுக்குள்ள மனம் விட்டு பேச ஏதாச்சும் அடுத்த கேரக்டர், அடுத்த சொந்தமாக படங்கள் வேறு தயாரிக்கிறாங்க, அதெல்லாம் இருக்கும். ஒரு இடம் கொஞ்சம் தேவை, கம்பெனியை வச்சுக்கலாம், அதுக்கும் தேவை. அந்த அளவுக்கு தான் இருக்கும். ஒரே அடியே பிரிக்க மாதிரி இருக்க மாட்டாங்க. இவரும் விட மாட்டார் சிவகுமார் சார். அந்த ஃபேமிலியோடு இருக்கணும்னு ஆசைப்படுவார், பேரன் பேத்தியோடு இருக்கணும்னு ஆசைப்படுவார். இப்போ மகன் இருக்கார்ல, சின்ன கார்த்திக் இருக்கார்ல, அவரும் மிகப்பெரிய செல்வந்தருடைய பொண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு பொண்ணு பையன் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அவருக்கும்.
ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.